ஒன்றும் நாங்கள் ஒன்றும் நிரந்தரம் இல்லை. இன்றைக்கு கொண்டு வந்த நாங்கள் நாளைக்கு கொண்டு போறது இல்லை. நான் நினைக்கின்ற நல்ல விஷயங்களுக்கு எந்த இடையும் இடைஞ்சலும் வராது, ஏன்னா இயற்கை விடாது. கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு தரம் இந்த பூமியிலே நிரந்தரம் அல்ல. எல்லோரும் சொல்லுவார்கள் நல்லா வளர்ந்த அப்புறம் செய்வோம், அதல்ல வார்த்தைகள். பசி என்று வருவோர்க்கு நாங்கள் இந்த இடத்திலே உணவு வழங்க வேண்டும் என்பது கிணற்று தனியா இருங்கள், எடுக்க எடுக்க உங்களுக்குள்ளே ஊற்று உருவாகும்.
வணக்கம் உறவுகளே. பசி ஒரு சாதாரண உணர்வல்ல, அது வாழ்வுக்கும் மரணத்திற்கும் இடையில் ஒரு வரியாக இருக்கிறது. பலர் இதை ஒரு நேர உணவுடன் மறந்துவிடலாம். ஆனால் எத்தனையோ உயிர்கள் தினந்தோறும் பசியை ஒரு போராட்டமாக எதிர்கொள்கின்றன. உணவின்றி துயரத்தில் தவிக்கும் அவர்களின் கதையை உலகம் பெரிதாக கவனிக்கவில்லை. ஆனால் ஒரு மனிதன் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று நம்பியுள்ளார். இன்று அவர் ஒரு புதிய பாதையை அமைக்க முனைந்திருக்கிறார். இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முதல் பசியால் தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் இலவச உணவு வழங்கும் மகத்தான முயற்சியை ராஜேஸ்வரி பசியாறும் சோலை எனும் பெயரில் தொடங்குகிறார். இது ஒரு சாதாரண உதவி அல்ல, இது ஒரு வாழ்க்கையை மாற்றும் சமூக போராட்டம். ஒரு மனிதனின் கனவு பலர் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வரும் கதையாக மாறும் தருணம் இது.
யாழின் யாத்திரிகர் நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த ஆண்டு உங்களுடைய நேர்காணலிலே தொட்டு சென்ற விடயம் ஒன்றை நினைவுபடுத்தி இன்றும் உங்களோடு உரையாட நான் வந்திருக்கின்றேன். கடந்த ஆண்டு புதிராக சொல்லிவிட்டு சென்றேன், செய்து முடித்து போட்டு சொல்லுகிறேன் என்று. அந்த நிகழ்வானது யாழ்ப்பாணத்திலே பசி என்று இருப்போருக்கு உணவு வழங்குவதை நான் மனதிலே நினைத்து அன்றைய தினத்தில் நான் உங்களிடம் குறிப்பிட்டேன். அந்த நிகழ்வு இறை அருளால் இன்று நிறைவேறுகிற தருவாயிலே இருக்கின்றது. வருகிற தை மாதம் முப்பத்தொராம் தேதி ஒன்பது மணி அளவிலே அதை திறப்பு விழா செய்ய எண்ணியுள்ளேன். என்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு அந்த இறைசக்தி எனக்கு ஊந்துதலாக இருக்குது என்றால் அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இடமில்லை. மேலும் ராஜேஸ்வரி பசியாறும் சோலை என அந்த உணவு மண்டபத்துக்கு, அன்னதான மண்டபத்துக்கு பெயர் வைத்துள்ளேன். சிறுவயது முதல் நான் கண்ட அனுபவத்தை இந்த இடத்திலே பகிர ஆசைப்படுகின்றேன். எங்களுடைய அம்மா சாப்பாடு பெரிய பெரிய நிகழ்வுகளை தானே சமைத்தவ. கண்ணால் கண்டது. ஐநூறு பேரா இருந்தாலும் சரி, எங்களுடைய அக்காண்ட சாமர்த்திய வீட்டுக்கு தானே சமைப்பா. அவ்வாறு தான் எங்களுடைய அம்மா உணவு எல்லோருக்கும் சமைத்து பரிமாறின இந்த அம்மா. நாங்கள் ஒரு காலத்திலே நாங்கள் சின்ன மேனம்மா இவ்வளவு தூரம் பெருக்க போறீங்கள் விடயங்களை, அப்பாண்ட சாப்பாடு போடுற உணவா இருந்தாலும் சரி, நாங்கள் ஏன் பெருப்பிக்கிறீங்கள் சின்ன செய்யுங்கன்னு சொல்ல அம்மா சொல்லுவா, இல்லை இல்லை சாப்பாடு போடுவோம். அந்த ஒரு எண்ணம் என்ற மனதிலேயே பெருசா பதிஞ்சிருந்தது. அம்மாண்ட விருப்பம் சாப்பாடு போடுவோம். அப்ப அந்த விருப்பத்தை எண்ணியும் என்ற மனதிலே உருவானதுதான் இந்த அன்னதானம் என்ற ஒரு விஷயத்தை நான் அப்ப தொடக்க நினைச்சு வந்த நான். அதற்குரிய காலம் இந்த நேரத்திலே கைகூடி அம்மாண்ட ஆசையும் அவண்ட விருப்பத்துக்கும் இந்த இடம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும், அதில் மாற்றம் இல்லை. காலந்தோறும் உணவு வழங்க வேண்டும், பசியென்று வருவோர்க்கு நாங்கள் இந்த இடத்திலே உணவு வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய குறிக்கோள். எமது ராஜேஸ்வரி குழுமமானது பல கைங்காரியங்களை பல வழிகளிலே செய்து வந்து கொண்டு வருகிறோம். அந்த வழிகளிலே இந்த அன்னதானம் என்பது தினந்தோறும் நாங்கள் வழங்க இருக்கின்ற விடயம். ஆனால் ஆரம்பத்திலே ஒழுங்கமைக்கும் மட்டும் எங்களுக்குரிய சில சிரமங்கள் இருக்கும். அதுகளை நாங்கள் நெறிப்படுத்தின பின்பு தினந்தோறும் இந்த டைம் அந்த டைம் கேட்டகரியை நாங்கள் இன்னும் தீர்மானிக்கல. அதற்கு பிறகு இந்த டைமுக்குள்ள வந்தால் அவைக்கு சாப்பாடு கொடுக்கிறதாக நாங்கள் எண்ணி இருக்கிறோம். மேலும் ராஜேஸ்வரி பசியாறும் சோலையிலே ஆரோக்கியத்தை மையமாக வைத்திருக்கின்றோம். உணவு என்பது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமானது ஒன்று. ஆரோக்கியம் கலந்த உணவைத்தான் நான் அங்கே தயாரிக்க எங்களுடைய குழுமம் நினைத்திருக்கின்றோம். மேக்சிமம் எங்களால் இயன்ற பசி ஆற்றக்கூடிய உணவாகவும் ஆரோக்கியமும் முன்னிலைப்படுத்த வேண்டும். முதியோர்கள் வந்து உணவருந்தும் பொழுது கீழே இருந்து எழும்புவது அவர்களுக்கு சிரமமாக இருக்கும் என்பது நாங்கள் கண்ணால் கண்ட விடயம். அதற்கு மாற்றீடாக பாங்கு மேசையிலே உணவை நாங்கள் பரிமாறி மரத்தினாலே உருவாக்கப்பட்டு அதற்குரிய தயார்படுத்தலிலே இருக்கின்றோம். முப்பத்தோராம் தேதி அதை கண் முன்னாலே பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்பது நான் சொல்லிக்கொள்ற விஷயம். அப்ப மக்களுக்கும் நாங்கள் சேவை செய்ய வேண்டும், அந்த சேவை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். அதன் காரணமாகவே இலகுவாகவும் வசதியாகவும் ஆரோக்கியமாகவும் அவர்கள் நிறைவாகவும் வந்து போக வேண்டும் இந்த ராஜேஸ்வரி அன்பு சோலைக்கு என்ற பெரிய ஒரு திருப்தியோடு நான் இதை உருவாக்கி இறை அருளால் மீண்டும் அத்தன் இறைதான். நான் திருப்பி திருப்பி சொல்றது காரணம் என்ன, நான் என்னுடைய வளர்ச்சியிலே நான் நினைத்து ஒன்றும் வளர்ந்ததில்லை. இறை நெக்கிது என்னால் காரியங்கள் செய்ய வேண்டும், நீ அதற்குரிய ஒரு மூலப்பொருளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணக்கருவுக்காகவே நான் அந்த வேலைகளை செய்து கொண்டு போறேன் என்று சொல்லுவேன் ஒழிய நான் செய்தேன் என்ற வசனம் பாவிப்பதே இல்லை. நான் நாங்கள் என்று சொல்லுவேன், நான் என்று சொல்வதே குறைவு. என்னுடைய பணிக்கு பல வழிகளிலே உதவி புரிந்த ஊழியர்கள் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். என்னோடு சேர்ந்து பயணிக்கின்ற அன்புள்ளங்கள், மண்டபத்தை நடத்துகின்ற அன்புள்ளங்கள், அது என்ன என்ன கடந்து முதலாளி என்ற நிலை கடந்து என்னோடு கதைச்சு பேசி அவர்களுடைய ஆதரவு இல்லையே நான் இந்த இடத்திலே நிற்க முடியாது. உண்மையில் நான் நடுவன் சொல்வது தனிமரம் தோப்பாகாது என்ற மாதிரி அவர்களுடைய ஆதரவுன்றது பெருசு. உண்மையிலே அந்த அளவுக்கு அவர்களுடைய செயற்பாடு தான் என்ன இந்த இடத்திலே கொண்டு சென்று நிறுத்தி இருக்கிறது. இந்த கைங்காரியங்களுக்கெல்லாம் அவர்களும் பொறுப்பு, அவர்களும் இதற்கு ஒரு உடந்தை என்ற வசனத்தை நேரடியாக சொல்கிறார். அவர்களுக்கும் இந்த பங்கு உண்டு. அப்ப நான் செய்கின்ற இந்த அன்னதானம் என்ற ஒரு விடயம் வந்து உண்மையிலேயே ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் புண்ணியம் என்று சொல்வார்கள். அந்த புண்ணியம் அத்துணையும் என்னோடு சேர்ந்து பயணிக்கின்ற அத்துணை பேருக்கும் போய் சேரும் என்ற ஒரு மன நம்பிக்கையோடு தான் நான் இந்த இடத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். காசு பணங்கள் கடக்கும், காசு ஒன்றும் நாங்கள் ஒன்றும் நிரந்தரம் இல்லை. இன்றைக்கு கொண்டு வந்த நாங்கள் நாளைக்கு கொண்டு போறது இல்லை. ஆனா இதே சில பேர் ஏளனமும் சொல்லக்கூடும், இப்படி சொல்றாரு இவர் இருக்கிறபடியா சொல்றாரு. அப்படி இல்லை. நான் சொல்ல வர விடயம் என்னென்றால், எங்கட எண்ணங்களை நாங்கள் சரியாக வச்சிருப்போமாக இருந்தால் அந்த எண்ணங்கள் நிறைவேறும் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம் என்றுதான் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த இடத்திலே ஒரு தன்னம்பிக்கை என்ற முயற்சியை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னென்றால், விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட சிறப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும். முடியாது என்று நினைத்து விட்டால் மூச்சுக்காற்று நின்றுவிடும், முடியும் என நினைத்து விட்டால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும். தன்னம்பிக்கை என்ன நெருப்பு பொறிய மனம் தாங்கி நின்றால் எண்ணியது எண்ணியவாறு நடக்கும், இடையூறுகள் இருந்து சாம்பலாகும். இது சத்தியம். அப்ப இந்த ஒரு வசனத்தை தான் நான் அடிக்கடி சொல்லிக் கொள்வேன். நீங்கள் என்ன நிக்கிறீங்களோ தெரியல, எனக்கு அது ஒரு வைர வைரம் நான் நினைப்பேன், ஆனால் அது நடக்கும். அது காரணம் என்றால் எண்ணியது எண்ணியவாறு நடக்கும், இடையூறில் இருந்து சாம்பலாகும். நான் நினைக்கின்ற நல்ல விஷயங்களுக்கு எந்த இடையும் இடைஞ்சலும் வராது. ஏன்னா இயற்கை விடாது. இயற்கைக்கு எதிராக ஒரு தரம் வரலாறு சாதிச்சதா இது. இன்றைக்கு அமெரிக்காவாக இருக்கட்டும், பெரிய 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 நாடுகளாக இருக்கட்டும், எந்த விஞ்ஞானம் வளர்ந்தாலும் ஆனால் இயற்கைக்கு கட்டுப்பட்டே தான் தீர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்ப என்ன விஞ்ஞானம் வளர்ந்தாலும் விஞ்ஞானம் என்றது இயற்கையோட ஒத்து போகின்றது. அப்ப எவ்வளவுதான் நாங்கள் விஞ்ஞானத்தை வச்சு நாங்கள் நம்பி வாழ்ந்தாலும் விஞ்ஞானத்தை மிஞ்சி உலகத்தில் ஒன்றுமே இல்லை என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. மேலும் அன்புள்ளங்களே, பசியாறும் சோலையானது கோண்டாவிலே அமைந்துள்ள ராயேஸ்வரி மண்டபத்திலே அதிலே பெயர் பலகை போட பொறிக்கப்பட்டிருக்கும். பெயர் பலகையின் ஊடாக நீங்கள் நடந்து சென்றால் உங்களுக்கு எந்த விதமான இடையூறுமின்றி இந்த மண்டபத்தை அடைய முடியும். உணவுகள் வழங்குவதற்குரிய தயார் நிலையிலே இருக்கும். பசி என்று இன்றைக்கு சாப்பிட வழி இல்லாமல் இருக்கின்றோம் என்று நினைக்கின்ற மக்களுக்கு ஆலயங்களிலே பொது இடங்களிலே எத்தனையோ வயது போன முதியோர்கள் கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாருக்கும் ஒரு தன்னம்பிக்கையை நான் கொடுக்கிறேன். நான் இருக்கின்றேன் உங்களுக்கு உணவு தர்றதுக்காக, நீங்கள் எந்த விதத்திலும் கவலைப்பட தேவையில்லை என்ற ஒரு ஆணித்தரமான வசனத்தை இந்த இடத்தை பதிவிடுகின்றேன். முப்பத்தோராம் தேதியிலிருந்து உங்களுடைய பசி என்ற வசனம் இல்லாத அளவுக்கு நான் இறைசக்தி உங்களை செய்யும் என்ற இந்த பதிவிடுகின்றேன். ஆகவே பசி என்று சிரமப்படுபவர்களுக்கு உண்மையிலேயே சாப்பிட வசதி இருக்காது, அவருடைய வாழ்வாதாரத்திலே குறைகளை தங்கி இருக்கின்றவர்கள், அவர்களுக்கு ஒரு நேர உணவு குறிப்பிடப்பட்ட நேரங்களிலே வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் வந்து இந்த ராயேஸ்வரி பசியாறும் சோலையிலே உங்களுடைய பசிகளை போக்கிக் கொள்ளலாம். வாழ்வாதாரத்திலே பாதிக்கப்பட்டவர்களை இலக்கு வைத்து அவர்களுக்கு பசியை ஆற்ற வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். ஒரு விடயத்தை இந்த இடத்திலே பதிவிடுகின்றேன். இந்த ராயேஸ்வரி பசியாறும் சோலையிலே பசியாற்ற வருபவர்கள் போன் கொண்டு திரிபவர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. போன் வைத்திருக்கின்றவர்கள் ஓரளவுக்கு போதிய நிறைவோடு வாழ்பவர்கள். அவர்கள் உங்களுக்கு தெரிந்த வாழ்வாதாரத்திலே கைவிடப்பட்ட மக்கள், அவர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் கொண்டு செல்லுங்கள். இந்த இடத்திலே போனால் உங்களுக்கு உணவு உண்டு, அங்கே நீங்கள் இந்த இடத்திலேயும் இறங்கி கெஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காது என்ற பதிவை இந்த இடத்திலே உங்களுக்கு பதிவிடுகிறேன். நீங்கள் இங்க வந்து ராங்கியாக சாப்பாடு தாங்கொண்டு கேட்டால் சாப்பாடு பரிமாறத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதை தேவையானோருக்கு மட்டும் கொண்டு செல்லுங்கள். தேவையானோருக்கு மட்டும் என்று நான் சொல்லப்படுகின்ற விடயம் என்னவென்றால், பசி எல்லாருக்கும் பசிக்கும். ஆனால் சூழ்நிலை என்னவென்றால் அவர்களுடைய இயலாத ஒரு சூழ்நிலையிலே தான் அவர்கள் இன்னொரு ஆளை ஏங்கி நிற்பார்கள். அவர்களுக்கு போக வேண்டும் கட்டாயமாக. என்னுடைய அந்த வசனங்கள் நான் தவறாக சொல்லிவிட்டால் அது பிழையான கண்ணோட்டத்துக்கு போய்விடும். அப்படி இல்லை. நான் உண்மையிலே இந்த இடத்தை மீண்டும் சொல்ல வேண்டிய விஷயம், எந்த மனதையும் புண்படுத்துவதற்காக இந்த நேர்காணலை நான் உங்களுக்கு சொல்லவில்லை. காரணம் என்னவென்றால் எல்லாரும் நலமாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா, என்னுடைய பிரார்த்தனையும் கூட. நான் இறையை பிரார்த்திக்கும் பொழுது அப்படித்தான் கொடுப்பேன். எல்லாரும் நல்லா இருக்கணும் என்ற வசனம் என்னுடைய வார்த்தையிலே ஒவ்வொரு நாளும் வரும். நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ எனக்கு தெரியாது, இறைக்கு தெரியும். நான் அப்படி கும்பிட்றேன் இல்லையன்றது இறைக்கு தெரியும். இதைத்தான் இந்த இடத்துல நேரடியாக நான் சொல்லி விட்டு செல்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும் என்ற வசனத்தை மீண்டும் இந்த இடத்திலே பதிவிடுகிறேன். இன்னொரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இது உங்களுக்கும் உங்களுடைய செயற்பாட்டுக்கும் பொருந்தும், நீங்களும் செய்யலாம். எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது இன்னார் தான் செய்யணும் என்ற எழுத்தோ விதியோ அல்ல. நீங்களும் இதை பின்பற்ற வேண்டும். இதனூடாக உங்களாலே ஒரு நபர் தன்னிலும் பசியாற்ற முடியுமாக இருந்தால் ஆற்றிக்கொள்ளுங்கள். கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு தரம் இந்த பூமியிலே நிரந்தரம் அல்ல. அந்த காலப்பகுதியை எங்களுடைய காலமாக மாற்ற வேண்டியது எங்களை பொறுத்தது. நீங்களும் முயலுங்கள், உங்களால் முடியும், உங்களால் முடியும் என்று நான் குறிப்பிடுவது காரணம் என்னென்றால், தெய்வத்தால் ஆகாதெனிலும் முயற்சிதன் மெய்வருந்த கூலி தரும் என்றும் வள்ளுவென்ற வாக்கு பொன்னானவை. ஒரு காலமும் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட வார்த்தைகள் அல்ல. நீங்கள் முயன்று பாருங்கள், அதிலே உங்களுக்கு வெற்றி உண்டு, அதிலே ஆனந்தமும் உண்டு. எல்லோரும் சொல்லுவார்கள் நல்லா வளர்ந்த அப்புறம் செய்வோம், அதல்ல வார்த்தைகள். உன்னிடம் உப்ப என்ன இருக்கோ அதிலே நீ பங்கிடுவாயா இருந்தால் எள்ளென்றாலும் ஏழாய் பங்கிடு என்று பழமொழி உண்டு. அதுதான் உண்மையிலே மனி மனிதன் வாழ்க்கைக்கு தேவையான விடயம். சில பேர் எடுத்துக்கொண்டால் நாங்கள் வளரணும், வளர்ந்தா பிறகு மேலதிகமாக வந்தா பிறகு நாங்கள் அதை செய்வோம் என்பார்கள். எது நாளை என்பது எங்களோட கையில இருக்குதா சொல்லுங்க பாப்போம். நான் சொல்ல வர விஷயம் என்னென்று சொன்னால், நீங்கள் கிணற்று தனியா இருங்கள், எடுக்க எடுக்க உங்களுக்குள்ளே ஊற்று உருவாகும் என்ற பதிவையும் இந்த இடத்திலே பதிவிட்டு, தாரக மந்திரம் தர்மம் செய், அறம் செய்ய விரும்பு, நாங்கள் விரும்புவோம் முதல், அது இயற்கை உங்களை கொண்டே சேர்க்கும் என்ற எண்ணத்தோடு எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்று மீண்டும் கூறிக்கொண்டு, இந்த இடத்திலே இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கால ஓட்டங்களிலே பெரிய அளவுக்கு உருவெடுத்து இன்னும் வசதியாக இன்னும் பெரிய பெரிய இடங்களிலே அது வளர்ச்சி அடையும் என்பது என்னுடைய எண்ணம். கட்டாயம் நடக்கும். இந்த இடத்திலே பதிவிடுகிறேன். நான் சொல்லுகின்றதை செய்கின்ற காட்டுற நான் யாழின் யாத்திரிகள் நேயர்களுக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.